இன்று செப்டம்பர் 20, 2025. உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து 40க்கும் மேற்பட்ட கப்பல்கள் கொண்ட குளோபல் சுமுட் புளோட்டிலா காசா நோக்கி பயணிக்கின்றன. இந்த மனிதாபிமான முயற்சி இஸ்ரேல் நாட்டின் கடல் தடையை முறியடித்து காசா மக்கள் மீது நடைபெற்று வரும் மனிதாபிமான குற்றங்களை உலகுக்கு தெரியப்படுத்தும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த புளோட்டில்லாவின் பயணத்தில் 44 நாடுகளின் 15,000க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் உள்ளனர். அவர்கள் மருத்துவர்கள், சமூக ஆர்வலர்கள், கலைஞர்கள், சட்ட நிபுணர்கள் மற்றும் பல்வேறு துறைகளில் உள்ளவர்கள். மேலும் பிரபலங்கள் மற்றும் சமூக ஊடக பிரபலங்களும் இதில் பங்கேற்று உலகளாவிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றனர். கடந்த சில நாட்களில் இந்த புளோட்டில்லா கடுமையான காலநிலை மாற்றங்கள், தொழில்நுட்ப சிக்கல்கள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் போன்ற பல சவால்களை எதிர்கொண்டுள்ளது. இதற்கு முன்னர் துனிசியாவில் உள்ள போர்ட்டிலிருந்து புளோட்டில்லா புறப்பட்ட போது ட்ரோன் தாக்குதல்கள் நடந்ததாக கூறப்பட்டது. இருப்பினும் துனிசிய அதிகாரிகள் இதை மறுத்துள்ளனர். இந்த முயற்சியின் முக்கிய நோக்கம் காசா மக்கள் மீது நடைபெற்று வரும் மனிதாபிமான குற்றங்களை உலகுக்கு தெரியப்படுத்தி இஸ்ரேல் கடல் தடையை முறியடித்து அங்கு தேவையான உதவிகளை வழங்குவதாகும்.